வாலிக்கும் ராமனுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. வாலி நேரடியாக ராம கதையிலே ராமனுக்கோ லக்குமணனுக்கோ ராமன் குடும்பத்திற்கோ எந்த தீங்கும் செய்தவன் அல்ல. ஆனால் விசாரிக்கின்ற பொழுது தன்னுடைய எதிரியாக இருக்கக்கூடிய ராவணனை 10 நாட்கள் வாளிலே கட்டியடித்த மிகப்பெரிய வீரன், இன்னும் பல பராக்கிரமங்களுக்கு சொந்தக்காரன், அவ்வளவு பெரிய வீரன், இவ்வளவு ஒரு பெரிய வீரன் வாலி அங்கே இருக்கிறான். ஒரு நிமிடம் மாற்றி சிந்தித்து பாருங்களேன். ராமன் நினைத்திருந்தால் லக்குமணனை வாலியிடம் அனுப்பி ஒரு தூது அனுப்பி, ராமன் வந்திருக்கிறார், உன்னை பார்க்க வேண்டும் என்கிறார் என்றால் ஒன்று அவனை அழைத்து பார்க்கலாம், அல்லது இவரே போய் கூட ஒரு பொது இடத்திலே பார்த்து வாலியிடம் அவனை பற்றிய விஷயங்களை எல்லாம் அறிந்து கொண்டு அவனோடு நட்பு கொண்டு, எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்கிறது, உன்னுடைய எதிரி என்னுடைய எதிரி, உன்னுடைய தவத்தை குலைப்பதற்காக வந்து அன்று உனக்கு இடைஞ்சல் செய்தானே அந்த ராவணன் இன்றைக்கு என்னுடைய மனைவியை கவர்ந்து கொண்டு போய் வைத்திருக்கிறான், அவளை மீட்டெடுத்து வர வேண்டும், உன்னுடைய உதவி தேவை வேண்டும் என்று ஒருவேளை சொல்லி இருந்தால் ராமன் வாலி மாட்டேன் என்றா சொல்லி இருப்பான், வாலி முடியாதென்றா சொல்லி இருப்பான். ராமபிரானே கேட்கிறார், யாரு? நம்ம ராவணன் தானே, எனக்கிட்ட அடி வாங்கின பையன் அவன், நான் பார்த்துக்கிற வாங்க என்று சொல்லி அவன் ஒற்றை ஆளாக ராமனை அழைத்து கொண்டு லக்குமணனை அழைத்து கொண்டு நேராக அசோகவனத்திற்கு நேராக இலங்கைக்கு சென்று ராவணனை உதை உதை என்று உதைத்து அவனுக்கு கூட வருகிற, ஏனென்றால் 70 வெள்ளம் சேனைகள் அவனிடம் இருக்கின்றன. அதாவது வாலின்னா வெறும் வாலி மாத்திரமல்ல, வாலியினுடைய சேனைகள் 70 வெள்ளம் வானர சேனைகள் இருக்கின்றன. சேனைகளெல்லாம் அழைத்து கொண்டுட்டு போய் இலங்கையை துவம்சம் செய்து அந்த ராவணனையும் அவனுடைய கூட்டத்தாரையும் அடித்து நொறுக்கி அழித்து விட்டு ராமனிடம் சீதையை மீட்டு கொடுத்து அவன் அழைத்து வந்திருக்க முடியுமா முடியாதா? சற்று யோசித்து பாருங்கள் இந்த இடத்திலே. ஆனால் கதை போக்கு அப்படி இல்லை. வான்மீகியும் அந்த கதையை அப்படி சொல்லவில்லை, கம்பன் மாற்றி சொல்ல முடியாது. அங்கே என்ன காரணத்திற்காக சுக்ரீவனை அவர் துணைக்கு கொண்டார்? சுக்ரீவன் யார்? ராஜ்யம் கிடையாது, 70 வெள்ளம் சேனை கிடையாது. வாலி அடித்தால் பயந்து ஓடி ஒளிந்து வந்து ருஷ்யமூக மலையிலே பதுங்கி கொண்டிருப்பவன். அவனுக்கு இருப்பவன் ஒரே ஒரு ஆள் தான், அவன் வேறு யாரும் இல்லை, நம்முடைய ஆஞ்சநேயர் மாத்திரம்தான் இருக்கிறார், அனுமார் மாத்திரம்தான் இருக்கிறார். அனுமாரை விட்டால் ஆள் கிடையாது, கதி கிடையாது, தனி மனிதனாக இருக்கிறான். அவனுடைய மனைவி உரிமையையும் அவன் பறித்து கொண்டான். அப்படி இருக்கின்ற பொழுது அப்படிப்பட்ட ஒரு சாதாரண மனிதனை எதற்கு ராமன் துணைக்கு கொண்டார்? இவ்வளவு வலிமை பெற்ற வாலியை ஏன் துணைக்கு கொண்டு வரவில்லை என்பதை நாம் சிந்திக்க வேண்டும்.